Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, cognizant அப்படிங்கிற இந்த கம்பெனிலேருந்து வந்திருக்கக்கூடிய சூப்பரான ஒரு work from home job opportunity பார்த்தா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ஒரு வீடியோ வந்து பார்க்கும்போது நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு வந்து வேலை வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே வந்து சென்னை லொக்கேஷனில் வந்து பார்த்தோன்னா ஜாப் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க. இந்த cognizant அப்படிங்கிற கம்பெனி கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இது ஒன் ஆஃப் ஒரு பெஸ்ட்டு IT company. இந்த கம்பெனியில் வந்து பார்த்தோன்னா ஏகப்பட்ட ஜாப் ரோல் வந்து இப்போ இந்த மார்ச் மந்த்துக்கு வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இந்த மார்ச் மந்த் செகண்ட் வீக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான அளவுக்கு ஸ்டாஃப் வந்து ரெக்ரூட்மெண்ட் பண்ணுறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து ஹச்ஆர் டிபார்ட்மெண்ட்ல ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து பார்த்தீங்கன்னா ஜாப் வந்து சர்ச் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு பீப்புளாக இருந்தாலும் ஓகே, நீங்கள் ஜாப் சீக்கர் அன்எம்ப்ளாயாக இருக்கீங்க அப்படின்னாலும் ஓகே, கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து பாருங்கள். ஒரு பெஸ்ட் சொல்யூஷன் உங்களுக்கு வந்து கொடுக்கும். ஒரு பெர்மனெண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு work from home job வந்து வேணும், எனக்கு வந்து ஒரு ஐடி செக்டாரில் வந்து வேலை வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணுங்கள். என்னென்ன போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க, என்னென்ன வேக்கண்ட் இருக்குது, இதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது, செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து எப்படி இருக்கும், எவ்வளோ சேலரி ரேஞ்ச்லாம் கொடுக்குறாங்க அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல்ங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்ல வந்து போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லேட்டஸ்ட் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். சரி வாங்க இப்போ டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி பார்க்கும்போது cognizant அப்படிங்கிற இந்த ஒரு ஐடி செக்டர் ப்ரைவேட் லிமிடெட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. என்ன ஒரு போஸ்டிங்காக ஹையர் பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கும்போது அசோசியேட் ப்ராஜெக்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த போஸ்டிங் வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து சென்னை அப்படிங்கிற இந்த லொக்கேஷனில் வந்து cognizant வந்து அமைஞ்சிருக்கு. இந்த லொக்கேஷனில் தான் வந்து ஹையர் பண்ணுறாங்க. ஹையர் பண்ணக்கூடிய லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு. நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து வேணாலும் இந்த ஒரு ஜாப் ரோலுக்காக நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதால இதில் இருக்கக்கூடிய ஸ்பெஷலு. இந்த ஜாபுக்கு வந்து மேலும் அப்ளை பண்ணிக்கலாம், ஃபீமேலும் வந்து அப்ளை பண்ணிக்க முடியும். அப்ளை பண்ணுறதுக்கு எந்த ஒரு ஃபீஸும் கிடையாது, எந்த ஒரு ரிட்டன் டெஸ்ட் எதுவுமே கிடையாது. டேரெக்டாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ வைப்பாங்க. அந்த இன்டர்வியூவில் யாரெல்லாமே கிளியர் பண்ணுறீங்களோ உங்களுக்கு ஜாப் வந்து கன்ஃபார்ம் அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? ஏன்னா இப்போ ஐடி செக்டரில் வேலை கிடைக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ கஷ்டமும் கிடையாது, அவ்வளோ ஈஸியும் கிடையாது. உங்களுடைய திறமையை பொறுத்து நீங்கள் ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போகிறது போகாமல் இருக்குது, அது உங்கள் கையில் இருக்குது. சரிங்களா? இப்போது இதில் வந்து பார்த்தீங்கன்னா குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெக்னிக்கல் லீட்ஸ்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. குவாலிஃபிகேஷன் வந்து பேச்சுலர் இன் இன்ஜினியரிங் ஆர் இது ரிலேட்டடாக நீங்கள் வந்து டிகிரிஸ் படிச்சிருந்தாலும் நீங்கள் இதுக்கு வந்து அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஒர்க் ஃப்ரம் ஹோம்லேயும் வந்து வருது. நீங்கள் ஆஃபீஸில் போயிட்டு ஒர்க் பண்ணுற மாதிரியும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஆஃபீஸில் போயிட்டு சென்னை பீப்புளாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ஆஃபீஸில் போயிட்டு ஒர்க் பண்ணுங்கள். ஏன்னா ஒவ்வொரு பீப்புளும் வந்து ஆஃபீஸில் போயிட்டு ஒர்க் பண்ணால் தான் உங்களுடைய நாலேஜ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கிற முடியும். வீட்டில் இருந்துகிட்டே நம்ம பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து நாலேஜ் வந்து இருக்காது, ஏதோ நார்மலாக இருக்கும். பட் நீங்கள் ஆஃபீஸில் போயிட்டு ஒர்க் பண்ணும்போது உங்களுக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கிடப்பாங்க, நிறைய சப்போர்ட்டிங்காக வந்து பார்த்தீங்கன்னா சில பீப்புளெலாம் இருப்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு உங்களுடைய நாலேஜும் நீங்கள் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட் இது பற்றி நீங்கள் ஃபுல்லாக தெரிஞ்சுக்கணும்னா நோட்டிஃபிகேஷன் லிங்க் வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். நான் முக்கியமானதை மட்டும் உங்களுக்கு வந்து சொல்லிடுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் டைம் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிற சொல்கிறாங்க. டே ஷிஃப்ட் தான், நைட் ஷிஃப்ட் கிடையாது. ஏன்னா ஐடியை பொறுத்த வரைக்கும் நைட் ஷிஃப்ட் இருக்கும். பட் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நைட் டியூட்டி எதுவுமே கிடையாது, டே ஷிஃப்ட் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. ட்ராவல் பண்ண போகிறது கிடையாது. நீங்கள் ஒர்க்கில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அட்டுக்கோமில் தான் நீங்கள் வந்து ஒர்க் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறதுனால ட்ராவல்ஸ் எதுவுமே கிடையாது அப்படிங்கிற வந்து இந்த இடத்துல வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை பார்த்து நீங்கள் ஃபுல்லாக வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இந்த இடத்துல சிமிலர் ஜாப்ஸ்னு சொல்லி ஒரு ஜாப்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி அசோசியேட்டில் வந்து ப்ராஜெக்ட்ஸ்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க, நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி Cognizant அவங்களுடைய கெரியர் அஃபீஷியல் பேஜை நம்ம உள்ள கிளிக் பண்ணி பார்க்கும்போது இந்த இடத்துல பிஸ்னஸ் ப்ராசஸில் வந்து பார்த்தீங்கன்னா 2 வேக்கண்ட் வந்து அவைலபிளாக இருக்குது. கன்சல்டன்டிங்கில் வந்து 23 ஜாப் வேக்கண்ட் வந்து அவைலபிளாக இருக்குது. டெலிவரி மேனேஜ்மெண்ட்லேருந்து ஒரு போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. டிஜிட்டல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 55 வேக்கண்ட் வந்து இருக்குது அப்படிங்கிற சொல்கிறாங்க. ஐடியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9 வேக்கண்ட் வந்து இருக்குன்னு சொல்கிறாங்க. டெக்னாலஜி அண்ட் இன்ஜினியரிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா 1000க்கும் மேற்பட்ட வேலை வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஏன்னா நம்ம எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா வேலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா பிஇ, அதாவது இந்த இன்ஜினியரிங் படித்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வேலையே கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க. பட் இந்த இடத்துல நீங்கள் பார்க்கும்போது தெரியும், இன்ஜினியரிங் படித்தவங்களுக்கு வேலை கிடையாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு வேலை கிடையாதுலாம் கிடையாது. அது அவங்களே அவங்க வந்து ப்ளேம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்ஜினியரிங் படித்தவங்களுக்கும் சரி, டிகிரி படித்தவங்களுக்கும் சரி, கண்டிப்பாக எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்தோன்னா வேலை இருக்குது, இல்லைன்னுலாம் கிடையாது. அது நிறைய நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வேலை கிடைக்கல வேலை கிடைக்கலன்னு சொல்லிட்டு அவங்க ட்ரை பண்ணாமல் தான் வந்து பார்த்தீங்கன்னா வேலை கிடைக்கலையேன்னு சொல்கிறாங்க தவிர அவங்க ட்ரை பண்ணி என்றைக்குமே வந்து வேலை கிடைக்குன்னு சொல்லவே இல்லை, சரிங்களா? அதனால் அவங்களே ப்ளேம் பண்ணிகிட்டு இருக்காங்க. தயவு செய்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்களும் அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இருக்காதீங்க. கண்டிப்பாக உங்கள் படித்த படிப்புக்கும் உங்களோட தகுதிக்கும் உங்களுடைய திறமைக்கும் வேலை இந்த உலகத்தில் இந்த நாட்டில் கண்டிப்பாக இருக்க தான் செய்யுது. அதுவுமே நம்ம தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ப்ரைவேட் செக்டாரில் வந்து பார்த்தீங்கன்னா ஜாப் வந்து இருக்க தான் செய்யுது. கவர்மெண்ட் ஜாப் தான் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமே தவிர ப்ரைவேட் செக்டாரில் வந்து உங்களுக்கு ஜாப் வந்து கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்குது. ஏன்னா நீங்கள் வந்து ஒரு ப்ரைவேட் கம்பெனி வச்சு நீங்கள் ரன் பண்ணி பார்த்தாலும் தெரியும், அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாஃப் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான ஸ்டாஃப் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதே மாதிரி நம்ம எப்படி ஒரு கேண்டிடேட் வந்து பார்த்தீங்கன்னா வேலை கிடைக்கல வேலை கிடைக்கல வேலை கிடைக்கலன்னு சொல்கிறாங்களோ, ஒரு கார்ப்பரேட் கம்பெனியோ இது ஒரு சின்ன ஒரு கம்பெனி வச்சு நடத்துகிறவங்கள்ட்ட போய் கேட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், எனக்கு கரெக்டான ஒரு ஸ்டாஃப் கிடைக்கல, எனக்கு கரெக்டான ஒரு எம்ப்ளாயி கிடைக்கல அப்படின்னு தான் சொல்கிறாங்களே தவிர அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வேறு எதுவுமே வந்து சொல்லலை. அதனால் வேலை எல்லா இடத்துலையும் வந்து இருக்க தான் செய்யுது. நம்மளை மாதிரி இந்த படிச்சுட்டு இருக்கக்கூடிய நபர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வேலை கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ப்ளேம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி எதுவுமே ப்ளேம் பண்ணாமல் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து பார்த்தீங்கன்னா அது எப்படி யூஸ் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறது அது உங்கள் கையில் தான் இருக்குது, சரிங்களா? கண்டிப்பாக என் சைட்லேருந்து வரக்கூடிய ஒவ்வொரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாமே நான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணிட்டு இருக்கிறேன். அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது நம்ம யூடியூப் சேனலை ஃபஸ்ட்டு ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டாவது இன்ஸ்டாகிராம் சோசியல் மீடியாவில் இருக்கக்கூடிய எல்லா சோசியல் மீடியாலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது, அங்கே போயிட்டு ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. எல்லா சோசியல் மீடியாலுமே ரெகுலர் போஸ்ட் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிடச்சிக்கிட்டே இருக்கும். நீங்கள் மிஸ் பண்ணாமல் எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து ட்ரை பண்ணுங்கள். Cognizant ஒரு சின்ன கம்பெனி கிடையாது, ஒரு மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கார்பரேட் கம்பெனி ஐடி செக்டார்லேருந்து கொடுத்துருக்காங்க. இதை பற்றி நீங்கள் ஃபுல்லாக வந்து தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அங்கே போய்ட்டு நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில அவேர்னஸும் உங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. இந்த மாதிரி ரெண்டு வெப்சைட் வந்து சொல்லிட்டு அவங்களுக்குன்னு சொல்லிட்டு தனியாக ஒரு வெப்சைட் வந்து ஸ்கேம் மூலியமாக பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதாவது காசு வாங்கிக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வேலையை வந்து கொடுக்குறதா வந்து சொல்கிறாங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் செக்டரில் நீங்கள் வந்து ஒரு வேலைக்காக போகிறீங்க, ஒரு பெரிய ஒரு கூகுள் கம்பெனிக்கே போகிறீங்க அப்படின்னா அதை யாராவது வந்து பார்த்தீங்கன்னா ஏஜென்ட்டோ இல்லை யாரோ ஒருத்தவங்க வந்து நீங்கள் 50,000 ரூபாய் கொடுங்க, உங்களுக்கு கூகுளில் வேலை வாங்கி தரேன், நீங்கள் வந்து ஒரு 30,000 ரூபாய் பே பண்ணிங்கன்னா போதும், உங்களுக்கு வந்து மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்தில் உங்களுக்கு வேலை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு யாராவது சொன்னாங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களை வந்து நம்பாதீங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேக்கான ஒரு நியூஸாக இருக்கும். ஏன்னா ஒரு கம்பெனியில் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போகிறோம் அப்படின்னா எந்த ஒரு அமௌண்ட்டுமே இல்லாமல் தான் நம்ம வந்து உள்ளே போக போகிறோம். ஏன்னா நம்ம படிச்சிருக்கோம், நம்மளுக்கு திறமை இருக்குது, நம்மளுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது. நீங்கள் ஃபாரின் போகிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட் வந்து தேவைப்படும், கண்டிப்பாக அதுக்கு ஏஜென்ட்டுக்கிட்ட நம்ம பே பண்ணி தான் ஆகணும். பட் நம்ம உள்ளூர்லேயே நீங்கள் வந்து ஒரு வேலைக்கு போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக தயவுசெய்து யாருமே அந்த அமௌண்ட் வந்து பே பண்ணாதீங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு ஸ்கேம், ஒரு ஃப்ராடான ஒரு விஷயமா இருக்குது. மறக்காமல் அந்த ஒரு விஷயத்தை மைண்டில் வச்சுக்கிட்டு என்றைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஜாபுக்கு வந்து அப்ளை பண்ணுங்க, சரிங்களா? இது அப்ளை பண்ணக்கூடிய லிங்க் வீடியோக்கு கீழே கொடுத்துருக்கிறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். நான் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு வந்து சொல்லிடுறேன். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அப்ளைன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், அந்த க்ரீன் கலர் பட்டனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு உள்ள அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஓப்பன் ஆகும். அங்கே போயிட்டு நீங்கள் டேரெக்டாக இந்த போஸ்டிங்காக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கிற முடியும். இந்த இடத்துல பாருங்கள், உங்களுடைய ஃபர்ஸ்ட் நேம் கேட்குறாங்க, உங்களுடைய லாஸ்ட் நேம் கேட்குறாங்க, உங்களுடைய இமெயில் ஐடி, உங்களுடைய பர்சனல் கான்டாக்ட் நம்பரு, உங்களுடைய PAN number, previous employer Cognizant, ஏதாச்சும் உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது காக்னிசன்ட்டில் ஒர்க் பண்ணுறாங்களா அப்படின்னு கேட்டாங்கன்னா நீங்கள் தெரிஞ்சால் எஸ் கொடுங்க, இல்லைன்னா நோ அப்படிங்கிற இந்த இடத்துல நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துக்கலாம். எஸ்ன்னு கொடுத்தீங்கன்னா அவங்களுடைய எம்ப்ளாயோடைய நம்ம ஐடி கேட்குறாங்க, ஜஸ்ட் ஒரு ரெஃபரன்ஸ்க்காக தான், வேறு ஒன்றும் கிடையாது. இதெல்லாமே கொடுத்து முடிச்சுட்டு டோட்டல் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறாங்க. நீங்கள் உங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத கேட்குறாங்க. உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த இடத்துல வந்து ஒரு 2 to 3 years கூட கொடுத்துக்கலாம். இல்லை ப்ரோ என்கிட்ட வந்து எக்ஸ்பீரியன்ஸ்லாம் கிடையாது, நான் வந்து 2022 தான் வந்து காலேஜ் வந்து முடித்தேன், இப்போ தான் ஃபைனல் இயர் படிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 0 அப்படிங்கிற கொடுத்துக்கலாம். உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஸ்கில் செட்டை நீங்கள் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து டைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட என்னென்னலாமே வந்து பார்த்தீங்கன்னா அடிஷ்னலாக டெக்னிக்கல் நாலேஜ் என்னென்ன இருக்கோ அது எல்லாத்தையும் இந்த இடத்துல நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபில் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஃபில் பண்ணிவிட்டு இந்த இடத்துல நெக்ஸ்ட் கொடுத்து உங்களுடைய அகாடமிக் இயர் கேட்பாங்க, உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் டீட்டெயில்ஸ் கேட்பாங்க. அது எல்லாமே கொடுத்து முடிச்சுட்டு உங்களோட எக்ஸ்பெக்டட் சேலரி எல்லாமே கொடுத்து நீங்கள் வந்து சப்மிட் பண்ணிக்கிற முடியும். வேறு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்ளை பண்ணுறதுல அப்படின்னா கமெண்ட்ல வந்து போடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன். நெக்ஸ்ட் நீங்கள் எந்த மாதிரி ஜாப் வந்து சர்ச் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல வந்து தெரியப்படுத்துங்க அப்படின்னா அது ரிலேட்டடாக ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து வீடியோ ஷேர் பண்ணுறேன். நீங்கள் மறக்காமல் நம்ம Employment Social Service ஒரு டெலிகிராம் சேனல் இருக்குது, இதில் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா எவ்ரிடே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒவ்வொரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டியுமே உங்களுக்கு நாங்கள் போஸ்ட் பண்ணிக்கிட்டே இருப்போம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பிஎஃப்ல வந்து பணம் எடுக்கணும், இல்லை வந்து பேன் கார்டு கரெக்ஷன் பண்ணணும், இல்லை நேம் கரெக்ஷன் பண்ணணும், ஃபோட்டோ மாற்றணும், இல்லை சிக்னேச்சர் ப்ராப்ளம் இருக்குது அப்படிங்கிறது எதாக இருந்தாலும் உங்களுக்கு நாங்கள் உங்களுக்கு ரொம்ப லோவஸ்ட் ப்ரைஸில் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணி கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா மறக்காமல் எங்களை வந்து கான்டாக்ட் பண்ணிக்கலாம். இந்த ஒரு சர்வீஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு best premium service, paperless service. நீங்கள் எந்த ஒரு பேப்பர் ஒர்க்குமே நீங்கள் வந்து எங்ககிட்ட சப்மிட் பண்ண போகிறது கிடையாது. எல்லாமே டிஜிட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் மணியும் கொஞ்சம் சேவ் பண்ணிக்கலாம், உங்களுடைய டைமையும் நீங்கள் வந்து எங்கேயுமே அலையாமல் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு நெட் சென்டருக்கோ ப்ரௌசிங் சென்டருக்கோ போகாமல் நீங்கள் வந்து சேவ் பண்ணிக்கிற முடியும். நீங்கள் இருந்த இடத்துல இந்த சர்வீஸ் நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய எல்லா சர்வீஸுமே நாங்கள் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சைட்டோடைய லிங்க் கொடுத்துருக்கேன். அங்கே போய்ட்டு நீங்கள் டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பேர், உங்கள் வாட்ஸ்அப் நம்பர் போட்டுருங்க. என்ன சர்வீஸ் வேணுமோ அந்த சர்வீஸை மறக்காமல் போட்டுருங்க. உங்கள் பேன் கார்டில் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்ஷன் இருக்குது அப்படின்னா பேன் கார்டு சர்வீஸ்னு கொடுங்க. இல்லை ரேஷன் கார்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் அட்ரஸ் மாற்றணும், இல்லை நேம் வந்து ரிமூவ் பண்ணணும், புதுசாக மெம்பர் வந்து ஆட் பண்ணணும் அப்படின்னா அதுக்கான ரேஷன் கார்டு சர்வீஸ்னு கொடுங்க. ஓட்டர் ஐடி புதுசாக அப்ளை பண்ணணும், இல்லை ஓட்டர் ஐடியில் கரெக்ஷன் இருக்குது அப்படின்னா அதை கொடுங்க. ஆதாரில் வந்து அட்ரஸ் சேஞ்ச் பண்ணணும், மொபைல் நம்பர் சேஞ்ச் பண்ணணும், இது ரிலேட்டடாக ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை கூட கொடுத்துக்கலாம். எம்ப்ளாய்மெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரினியூவல் பண்ணுறது, புதுசாக ஃப்ரெஷ்ஷாக அப்ளை பண்ணுறது, இது ரிலேட்டடாக எல்லா ஒர்க்குமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நிறைய நபர்களுமே வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணியிருக்கீங்க. உங்களுக்கு உண்டான சர்வீஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ண ஒரு மணி நேரத்துக்கு நாங்களே உங்களுக்கு கால் பேக் பண்ணி என்னென்ன சர்வீஸ் வந்து உங்களுக்கு வந்து தேவைப்படுது, என்னென்ன இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு நாங்கள் வந்து சால்வ் பண்ணி கொடுப்போம். நீங்கள் அதுக்கு உண்டான சார்ஜஸ் மட்டும் நீங்கள் வந்து பே பண்ணாலே போதும். எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் எதுவுமே நீங்கள் வந்து பே பண்ண போகிறது கிடையாது. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா மறக்காம எங்களை வந்து பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். இதுக்கான லிங்க்கும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன், மறக்காம செக் பண்ணி பாருங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம் நண்பா. All the best, God bless you.